துபாய்க்கு புறப்பட்டீங்களா ஆமா புறப்பட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி பிடிச்சாங்களே அப்பனு மகனும் ஊர்ல இல்லையே அவங்க ஊர்ல இல்லையே அப்பா நிம்மதி பின்னாடி பார்த்தா நம்ம பெரியப்பா மாதிரி இல்ல பின்னால பார்த்தா அண்ணா மாதிரியே இருக்கு பெரியப்பா அண்ணா பெரியப்பா அண்ணா என்னப்பா இது வடக்குல இருந்து நூலா வருது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாரு துண்டு வரும் அடுத்த வாரம் வேஸ்ட்டே வரும் தின் நூலோட வளர்த்துள்ள பனியன் ஆயிருமே எல்லாரும் பனியின வெளியே போடுவாங்க நீ உள்ள போட்டுக்க எவ்வளவு பனிய குத்துவே பணம் எவ்வளவு ஆச்சு ஆமா நீ என்ன காசு குடுத்த எப்பவும் கடந்தான எழுதிக்க இந்த வடையில போர்வர்தான் என்னமோ அடாடா முருகபக்த முத்தம்மா ராமரா வந்திருக்கீங்க அடையாளமே தெரியல

நாங்க பஸ் ஏறணுமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவையே இந்த மூட்டையை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேசன் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே குடுத்தது மூட்டையை முருகன் கொடுத்தாரா அது எப்படி என்ன கேட்டா அங்க கேள்ற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் தங்கம் பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா குடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா

காதலி காதலனை கட்டி பிடிச்சி லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க அப்ப நான் போயிட்டு ஏ இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறது ஆரம்பத்துல இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் என்ன சரிபட்டு வராதப்பா காத கூட அப்படியா இதோ இப்ப போறேன் முருக பக்த முத்தம்மா உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு என் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன் பறதே மாறி கொள்ந்து வா சோ ஏ ரசத்தி உண்ணுடயனே சோ அபர்ற மாறி வா சொல்றீங்க யார் நீங்க கிச்சிருவேன் கட்டம்படாதே ஏன் இப்படி குடுக்க முடியாது என்ன செய்வேன் சிறுத்து பைரே என்ன செய்யுங்க என்ன என்ன நான் என்ன பண்ணுனாலும் குடுறா இதான் ஐயோ அஞ்சு கிலோ போறா

நான் வரட்டுமா கூட உங்கதா மறந்துட்டேன் இதுதானே வரேன் சொன்னாரு காணுமே சத்தம் கேக்குது என்னசு தெரியுமா காதல்னா சும்மாவா இப்படி நான் ஏத்தாலையனா ஆமா நான் சொல்றதே தப்பா எடுத்துக்காதீங்க எத்தனை நாள் இப்படி அரக்கால் டவுத்துல போட்டுட்டு இருப்பீங்க எங்க பரம்பரையே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டிக்கிறோம் நீ மட்டும் நின்னு சொல்லு இப்ப டயர் அவுத்துறேன் டயர் அவுத்துட்டு வேட்டி கட்டிக்கிறோமா ஆமா நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா சம்மதிப்பாங்களா சம்மதிப்பாங்க சம்மதிக்கலன்னா கட்ட பொறுவேட வந்து போறேன் ஐயோ எங்க அப்பா திட்டம்லாம் போயிருமே என்னது திட்டம்மா எங்க அப்பா திட்டுவாரன்னு சொன்னேன் அப்படியா நான் என்னமோ நினைச்சேன் எலுமிச்சம்படத்தை காக்கா தூக்கிட்டு போதும் போறேன் என்ன ஓடி ஓடி போயிடுற ஆஹ் கல்யாணம் ஆக போதுல அப்புறம் பாத்துக்கறேன் சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மகிலே எங்கே அப்பா ஆறு மணி ஒண்ணுதான் இல்ல போன காரி என்ன ஆச்சு அப்பா நீங்க சொன்னபடி அரசு காரணம்

சின்ன வயசுல விடாத பட்டமாட்டி வால் கட்டாம விட்டுக்கிறேன் இப்ப பட்டத்தை பத்தி வழக்கம் கட்டும் வாங்க முருக பக்த பக்தமா யாரு ஏன் பிரசண்டா முருகா கோச்சிட்டு போனாரு திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு அந்த பழனி முருகன் பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவரு சாப்பிட்ட பிறகு சிருமலை பழம் கேட்டாரு

இந்த வீட்ல சீக்கிரமா ஒரு பாலமுருகன் பிறக்கணும் அதுக்கு நீதான் தான் செய்யணும் அத்தை நாங்க முதலர் போறோம் நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க வேலும் மயிலும் போல கரகமும் காவடியும் போல கந்தனும் சஷ்டையும் போல பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும் சந்திர மண்டலத்துக்கு போற ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க எந்திரிடா ஆக வேண்டிய வேலையை கவனி என்னை பெற்றெடுத்த தந்தையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் உன்னை பெற்றதுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் ஏய்

நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிற ராமாயணம் படிக்கிறது என்ன செய்ய நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் சம்பந்தி உங்க கூட படுக்கிறதுல என்ன பண்ண ஆட்சே பண்ணி இல்ல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு குரட்ட விடுவேன் வாங்க யாரு குரட்ட பிரச்சனை நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டா சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் மாட்டா சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன்னா சொல்லு உங்களை முத முத பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா

ஒரு பத்து பவுன் தேரும் பைத்து நாங்க இருவது முன்னாங்க வண்ணண்டு நானாங்க இருவத்து நாங்க எதுக்கு புத்து மதிப்பா ஒரு முப்பது நாரவே தேரும் ஆமா இந்த சைக்கிள் ரெண்டு தொங்குதே எது ஜிமிக்கி அது எவ்வளவு ரெண்டு பவுன் ஆமா இந்த மாடை எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உங்க கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா நகையெல்லாம் எவ்வளவு தேரும்

தாலியும் கட்டிட்டு இப்படி வேலையும் போட்டுட்டாங்கள சரஸ் யாரும் குழந்தைக்கு உடம்புக்கு சவுரம் இல்ல கொஞ்சம் வந்து விபூதி போட்டு வாங்க மாமா இன்னும் முதலரவே நடக்கல அதுக்குள்ள எப்படி உங்க மகள் குழந்தை பிறக்கும் பக்கத்து வீட்டு குழந்தை மாப்பிள ஏ மாமா தொந்தரவு பண்றீங்க நான் ஒண்ணும் தொந்தரவு பண்ணல உங்க அத்தை தான் தொந்தரவு பண்றேன் வர மாட்டேன் சொன்ன கேளுங்க வாங்க வாங்க மாப்பிள வாங்க வாங்க மாப்பிள வாங்க மாப்பிள வாங்க இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை உங்க கையால விபூதி போடுங்க மாப்பிள ஏத்தே என்ன தொந்தரவு பண்றீங்க மாப்பிள உங்க மகமே எனக்கு தான் மாப்பிள தெரியும் கொஞ்சம் விபூதி போடுங்க மாப்பிள என்ன சக்தி என்ன சக்தி இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு தெய்வ சக்திதான் தான் ஆசிர்வாதம் பண்ணுங்க பாப்பல உங்களை பார்த்த உடனே அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு கொஞ்சம் நல்ல ஊரே சிரிக்க போகுது

எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் இந்த நாட்டில் ஒருத்தனுக்கு கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சுன்னா கூடிக்கிட்டே இருப்பானுங்க வாழ்க வாழ்கன்னா வாழ்கன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க ஒளிகே ஒளிகன்னா ஒளிகன்னு சொல்லிட்டே இருப்பானுங்க எப்பத்தான் விடுவானுங்க செத்தாத்தான் விடுவானுங்க செத்தாலும் விட மாட்டாங்கன்னு அதுவும் சரிதான் இறந்த நாள் கொண்டாடுவானுங்க அது நிறுத்துங்கம்மா அத்தை சாமி இப்படி நூத்துக்கணக்கான பேரு என் வயல சர்க்கரைய போட்டா என் உடம்புக்காக ஐயோ ஐயோ என் பையனுக்கு சக்கரையா ஊற்றாங்கலே கடைசியில என் பையன் சக்கரை வியாதி வந்து சாக போறான்

சுந்தாங்க சாமி உங்களுக்கு நே கொண்டாந்தது ஐய் மாம்பழம் சாமி நீங்க பழம் திங்க கூடாது அப்ப ஏன் படைக்கிறீங்க படைப்போம் ஆனா சாமி திங்க கூடாது அத நாங்க என்ன அடுத்து பஞ்சாமிரதம் பஞ்சாமிரதம் வேணாம் சரிங்க சாமி அத தேனலாம் கலந்து எடுத்து முடி நரஞ்சி போயிரோம் வேணாம் வேணாம் நரோ தெரியல இங்க சாமி உங்களுக்கு இல்ல ஊத்துங்க ஐயா அப்படியே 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 அவளவே ஊத்து வலிச்சு ஊத்து வலிச்சு ஊத்து உள்ள கை விட்டு வலிச்சு ஊத்து மிச்சம் மறந்துச்சுன்னா நீ உட்காந்து வலிச்சு உட்காந்துருப்பா போதும்பா அப்பா கடைசியில என் பையனை வச்சு ஊர் சொத்தெல்லாம் வசூல் பண்றே வசூல் பண்றே ஏழாவது குடம் போகுதுன்னு அடுத்து என்னென்ன எட்டாவது குடம் சும்மா ஐயா கணக்கு பார்க்கறதுக்கு எரிச்சல கிளப்பிக்கிட்டு ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சிட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சு போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிற இது அடிக்கிறதுக்கு சுமார்